புதிய தலைமுறைக்கு நேற்றைக்கு இரவு ஒரு ஆடியோ வாக்குமூலத்தை அந்த நிக்கிதா கொடுத்திருக்கிறாரு. இவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க யார்கிட்டயுமே பணம் வாங்கவே இல்லை, அப்படி பணம் வாங்குவதற்கான ஆதாரத்தை யாராலையுமே காட்டவே முடியாது. அவங்க பணம் யார்கிட்ட கொடுத்தாங்க தெரியுமா? நாங்க திருமங்கலத்துல எங்க வீடு இருக்குன்னா எங்க பக்கத்துல வந்துட்டு ஒருத்தர் விவேகானந்தன் ஒரு வீடு கட்டிக்கிட்டு இருந்தாரு. அவர் வீடு கட்டிக்கிட்டு இருக்கும்போது எங்க வீட்டுல தான் வந்துட்டு சாப்பிடுவாரு, எங்க வீட்டுல தான் இருப்பாரு. அவர் வந்து திமுக கூட டீலிங் வச்சிருப்பதாக காட்டிக்கொண்டு அரசாங்க வேலை வாங்கி தருவதாக அவர் தான் எல்லார்கிட்டையுமே எங்க வீட்டில் வச்சு டீல் பேசினாரு. நாங்க எந்த பணமும் வாங்கல, அவர் தான் எல்லா பணத்தையும் வாங்கி மூவேந்திரன் அப்படின்ற திமுக நிர்வாகிட்ட கொடுத்தாரு. இத்தனைக்கும் நாங்களுமே எங்களுடைய அன்னிக்கு வேலை வாங்கி தரணும் அப்படின்றக்காக அவரிடம் நாங்களும் பணம் கொடுத்து ஏமாந்து நிற்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவலை சொல்லியிருக்கிறாருங்க. இதுல நாங்களும் எங்க அன்னிக்கு பணம் கொடுத்து ஏமாந்தோம்னு சொல்லக்கூடிய இதே நிக்கிதா விகடனுக்கு கொடுத்த பேட்டியில் என்ன தெரியுமா சொன்னாங்க? மூவேந்திரன் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்கள்கிட்ட வீட்டுடைய ஹாலை கட்டி கொடுங்கன்னு சொல்லிட்டு 2 லட்ச ரூபா பணம் கொடுத்தோம். அவர் வீட்டு ஹாலை கட்டி கொடுக்கவே இல்லை, எங்களை ஏமாத்திட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்கிறாரு. அப்போ ஆடியோ ஸ்டேட்மெண்ட்ல வேற மாதிரியும் விகடன்ட்ட வேற மாதிரியும் ஸ்டேட்மெண்ட்டை மாற்றி கொடுத்தது ஏன்? அது மட்டும் இல்லைங்க, இவர் வந்துட்டு 10 பவுன் நகையை காணா அப்படின்ற உடனேயே உடனடியாக கையோட அஜித்குமார் என்ற நபர் மீது திருப்புவனம் போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்றாருல. இப்படி பண்ணக்கூடிய இவர் எதற்காக இந்த மூவேந்திரன் அப்படின்ற நபர் மீதும் விவேகானந்தன் அப்படின்ற நபர் மீதும் எங்ககிட்ட பணத்தை வாங்கிட்டு வேலை வாங்கி தரல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புகாரை போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுக்கவே இல்லை?